வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாத் வக்கரதுண்டன் தன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பிரச்ச ராகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய, ஓம் மங்குரங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் லங்குவங்கு பஞ்சபூத வசிவசிய, ஓம் நங்குமங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாக. 9 நவகிரகங்கள், 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, தனுசு லக்னத்திற்கு கேது பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம ஜென்ரலாக பார்க்க போறோம். ஓகேங்களா? வீடியோவுக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை பார்த்தா தான் யூடியூப் வந்து அதை ரெஃபர் பண்ணும், நிறைய பேருக்கு அது ஓகே பண்ணும். அது மூலமாக நீங்களும் பயன்பெறுவீங்க, மற்றவங்களும் பயன்பெறுவீங்க. ஏன்னா அது வந்து பார்த்தோம்னா நிறைய பரிகாரங்கள் பற்றி நான் சொல்லிட்டு வர்றேன். அந்த கேது வந்து ஒவ்வொரு ஸ்தானத்துலையும் நிற்கும் போது எந்த மாதிரி நம்ம வழிபாடுகள் வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக நான் சொல்லிட்டு வரேன். அதெல்லாம் உங்களுக்கு பயன்பெறும், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் அமுத்திட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை பண்ணிட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே. தனுசு லக்னத்துக்கு வந்து பார்த்தோம்னா கேது பகவான் லக்னத்திலே உட்காரும்போது ஜென்ம கேதுவாக இருப்பார். ஜென்ம ராகு கேது லக்னத்தில் உட்கார்ந்தாலே அது ஜென்ம கேது ராகு தான். அந்த கடுமையான தோஷத்தை ஏற்படுத்த வல்லது. ஓகேங்களா? மன உளைச்சல் ஏற்படுத்திடும், தெளிவான மனநிலையை தராது, குடும்ப சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம்னா குரு பார்வைக்கு உட்பட்டு இருந்தார்னா, தனுசு லக்னத்துக்கு குரு பார்வைக்கு உட்பட்டு இருந்தார்னா நல்ல பலாபலன் நடக்கும். அதே மாதிரி குரு அது கேது நின்ற ஸ்தானாதிபதி வந்து 6, 8, 12 குரு மறையாம நல்ல ஸ்தான பலம் பெற்று உச்ச பலம் பெற்று நல்ல பொசிஷன் இருந்தார்னா அந்த கேது தசை நடக்கக்கூடிய 7 வருட காலங்கள் நல்லா இருக்கும். அவர் ஜென்மத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தெளிவான சிந்தனைகளை கொடுப்பார், நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுப்பார், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஓகேங்களா? அதே போல இன்னொரு விஷயம், கேது வாங்கிய நட்சத்திரம், அந்த நட்சத்திர அதிபதி கேதுவுக்கு 6, 8, 12லயோ அல்ல லக்னத்துக்கு 6, 8, 12லயோ மறையாம நல்ல கண்டிஷன் இருந்தாலும் நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்ங்கிற இடத்துல கேது பகவான் நிற்கும் போது, மகரத்தில் இருக்கும்போது பார்த்தோம்னா இதுவும் வந்து கல்வி, வாக்கு, குடும்பஸ்தானம் இல்லை அந்த இடத்த கெடுப்பார். கேது எந்த இடத்துல நிற்கிறாரோ அதை வந்து கெடுக்க ஆரம்பிச்சுவார். ஓகேங்களா? அதை மைண்டில் நம்ம வச்சுக்கணும். அதுக்கு அந்த ஸ்தானாதிபதி பலம் பொருந்தி இருக்கணும். குரு பார்வை பெற்றிருந்தாருன்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். இதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து கேதுக்கு உண்டான பரிகார பூஜைகள் நம்ம செஞ்சுக்கணும். மன்னர் சாலா, பாம்பு மேற்காடு, அப்புறம் வந்து பார்த்தோம்னா திருப்பாம்புரம், இந்த மாதிரி ஸ்தலங்களில் போயிட்டு முறையான சர்ப்பசாந்தி வழிபாடு செஞ்சுக்கணும். குரு கேது பகவானோட அதிதேவதை விநாயகர் பெருமானோட வழிபாட்டையும் நம்ம வச்சுக்கிட்டோம்னா நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா?
அதனால மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துல கேது பகவான் நிற்கும் போது பார்த்தோம்னா இந்த இடத்துல நல்லா இருக்கு. கேது வந்து பொதுவாக 3, 6, 11 இந்த ஸ்தானங்கள் நிற்கும் போது நற்பலன்கள் தான் அதிகமாக நடக்கும். ஒன்றும் நம்ம கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. எல்லா காரியங்களும் வெற்றியாகும். போட்டி பந்தயங்களை ஜெயம் ஏற்படும். நன்மைகள் அதிகமாக இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் இடம் சுகஸ்தானம், வண்டி வாகனங்களுக்கு உண்டான ஸ்தானம், தாய் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல கேது பகவான் நிற்கும் போது அங்கே தாயாருக்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள், நோய் நொடிகள் எல்லாம் ஏற்படுத்துவார். அந்த ஸ்தானாதிபதி குரு வந்து 6, 8, 12 மறையாம நல்ல ஆட்சி பலம் பெற்றோ அல்லது வந்து உச்ச பலம் பெற்றோ நல்லா அமைஞ்சிருந்தாருன்னா எந்த ப்ராப்ளம் இல்லை, நன்மைகள் அதிகமாக நடக்கும், சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்தோம்னா குரு பார்வை எந்த ஒரு திசை நடந்தாலும் ஜென்ரலாக குரு பார்வை பெற்று அந்த திசை நடந்தாலும் நன்மைகள் அதிகமாக நடக்கும். அதே மாதிரி அந்த நின்ற ஸ்தானாதிபதி வந்து நல்ல பொசிஷனில் இருக்கணும். அவர் ஏறிய நட்சத்திர அதிபதி நல்ல கண்டிஷன்ல இருந்தாருன்னா எல்லாமே நன்மை தான், ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்து அஞ்சாம் இடம் செவ்வாயோட வீடு மேசத்துல இந்த இடத்துல நிற்கும் போது பார்த்தோம்னா புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார். ஓகேங்களா? அதனால புத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார், அனுகூலமற்ற பலன்கள் எல்லாம் ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். அதே அந்த ஸ்தானாதிபதி செவ்வாய் நல்ல பொசிஷன்ல இருந்துட்டாருன்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும். சுப்பிரமணியா, கர்நாடகா மாநிலத்தில் இருக்கும் சுப்பிரமணியா ஸ்தலத்தில் போயிட்டு அதுக்குண்டான பரிகார பூஜைகள் செய்யறது, முருகப்பெருமானோட வழிபாடுகள் செஞ்சுக்கிறது, கணபதியோட வழிபாடுகள் எல்லாம் செஞ்சுட்டோம்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம்ங்கிற சுக்கிரனோட வீட்டில் அமரும் போது நன்மைகள் அதிகமாக நடக்கும். எதிரிகள் இல்லாத வாழ்க்கை ஏற்படும், நோய் இல்லாத வாழ்க்கை ஏற்படும், கடன் இல்லாத வாழ்க்கையெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் கேது பகவான். ஏன்னா கேது வந்து கெட்டவன் கெட்ட ஸ்தானம் ஏறுகின்றால் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற அமைப்புல கேது 3, 6, 11 இந்த ஸ்தானங்கள் எல்லாம் அமரும் போது நன்மைகள் ஏற்படும். 11ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தோம்னா நன்மைதான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா எந்த கிரகங்களும் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல நிற்கும் போது நன்மைகள் அதிகமாக தான் நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது 7ஆம் இடத்துல கேது நிற்கும் போது திருமண காரியத்தில் தடை தாமதங்கள் ஏற்படும், பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும், விவாகரத்து வரையில கொண்டு போய் நிலைமையை கூட ஏற்படுத்துவார். அந்த ஸ்தானாதிபதி புதன் நல்ல பொசிஷன் இருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, குரு பார்த்து இருந்துட்டாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த சர்பஸ்தலங்கள் அப்படிங்கிற இடங்கள் எல்லாம் போயிட்டு வழிபாடுகள் வச்சுக்கணும். கேது கீழ்பெரும்பள்ளம், பாம்பு மேற்காடு, திருப்பாம்புபுரம், மன்னர்சாலா, காளஹஸ்தி இந்த ஸ்தலங்கள் எல்லாம் போயிட்டு முறையான வழிபாடு செஞ்சுக்கணும். கொடுமுடி ஸ்தலத்தில் போயிட்டு சர்ப்பசாந்தி வழிபாடு நல்ல முறையாக செஞ்சுக்கணும். சர்ப்ப பிரதிஷ்டை பண்ணுறது, தோஷத்தினோட வீடு உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு கடுமையாக கேது பாதிக்கப்பட்டிருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிகார பூஜைகள் நம்ம செஞ்சுக்கிறது நற்பலன்களை மிகுதியாக தரும். அடுத்து அஷ்டமஸ்தானம் கடகத்தில் அமரும் போது மதுர் தோஷத்தை ஏற்படுத்துவார். அந்த இடத்துல கலத்திரஸ்தானமாக மாறும். தனுசு லக்னத்துக்கு அது கலத்திரஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல வந்து கேது நிற்கும் போது எல்லாத்தையும் கெடுப்பார், அந்த ஸ்தானத்தை கெடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால நம்ம வந்து மிருத்யுஞ்சி ஹோமம் பண்ணிக்கிறது, மதுர் தோஷத்துக்கு உண்டான பரிகார பூஜைகள் செஞ்சுக்கிறது, சந்திரன் திங்களூர் ஸ்தலத்தில் போயிட்டு வழிபாடு செஞ்சுக்கிறது, திங்களூர் ஸ்தலத்தில் போய் 10 நெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணுறது, இது மாதிரியெல்லாம் நாம் பண்ணிக்கணும். 10 நெய் விளக்கு, அப்புறம் தேங்காய் விளக்கு கூட ஏற்றலாம், நல்லது ஏற்படும். பரிகாரங்கள் கோயிலில் போய் விளக்கு ஏற்றி பரிகாரம் செய்யறது ஒரு அற்புதமான பரிகாரம். ஓகேங்களா? அதனால இந்த மாதிரி பண்ணிக்கிறது. ராமேஸ்வரம், காசி, கயா இந்த ஸ்தலங்கள்ல எல்லாம் போயிட்டு நம்ம முன்னோர்களுக்கு வந்து பிதிர்தோஷம் மதுர்தோஷத்துக்கு உண்டான பரிகார பூஜைகள் நம்ம செஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா 9ஆம் இடம் சிம்மத்துல கேது பகவான் நிற்கும் போது, தனுசு லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாக்கிஸ்தானத்துல சிம்மத்தோட வீட்டுல கேது பகவான் நிற்கும் போது பார்த்தோம்னா முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்து சூரியன் பிதிர், ஓகேங்களா, பிதிர்காரகன். அந்த இடத்துல வந்து நம்ம நிற்கும் போது நம்ம வந்து அதுக்குண்டான பரிகார பூஜைகள் முறையாக செஞ்சுக்கணும். 9ஆம் இடத்துல தந்தை வழியில அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். தந்தையாருக்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள், நோய் நொடிகள் ஏற்படும். தந்தையார் உறவுல வந்து ஒரு நல்ல ஒரு இணக்கம் இருக்காது. அந்த மாதிரி பிரச்சனை போராட்டங்கள் எல்லாம் ஏற்படும். அதுக்கு வந்து சூரியநாராயணன் கோயில் போயிட்டு 9 அந்த அங்கே இருக்கிற 9 கிரகத்துக்கும் விளக்கேற்றி அர்ச்சனை பண்ணிட்டு, அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா உங்களுடைய வயதுக்கேற்ற விளக்கேற்றி வழிபாடுகள் செய்கிறது ஒரு அற்புதமான நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், புதனோட வீடு, கன்னியா லக்னத்துல கன்னி ராசியில கேது பகவான் நிற்கும் போது, புதனும் கேது புதனோட வீட்டில் நிற்கும் போது நான் சொல்றது என்ன அப்படின்ட்டா, மகாவிஷ்ணு வழிபாடை கட்டாயம் வச்சுக்கணும். மகாவிஷ்ணு வழிபாடுகள் வைக்கும் போது தான் நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? பல தொழில் வந்து நிரந்தரமாக அமையாது, தொழில் வந்து நிரந்தரமாக அமையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஸ்ரீரங்க வழிபாடுகள் எல்லாம் வச்சுட்டு அதுக்குண்டான வழிபாடுகள் செய்யும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் நின்றாலும் நன்மையே அப்படிங்கிற அமைப்பின்படி சுக்கிரனோட வீட்டில் நிற்கும் போது மகாலட்சுமி வழிபாடுகள் வச்சுக்கிட்டு கணபதி வழிபாடு வச்சுட்டு இருந்தோம்னாவே நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். நல்ல லாபங்கள் மேலோங்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது 12ஆம் இடம் விருச்சிகம் புத்திஸ்தானம்ங்கிற இடத்துல வந்து கேது பகவான் நிற்கும்போது ஓரளவுக்கு நற்பலன்கள் தான் நடக்கும். முருகப்பெருமான் வழிபாடுகளையும் வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஆவரேஜாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த செவ்வாய் வந்து நல்ல பொசிஷனில் நல்ல கண்டிஷனில் இருந்தாலும் நன்மைகள் அதிகமாக நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா தனுசு லக்னத்திற்கு 12 ஸ்தானங்கள்லையும் கேது பகவான் என்ற ஜென்ரலான பலாபலன்களை நம்ம பொதுவாக பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அழுத்தி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா என்னிடத்துல நீங்கள் கான்டாக்ட், வாஸ்து பார்க்கணுன்னா கூட எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.